நற்கருணை ஆண்டவரில் விசுவாசமுள்ள சகோதரிகளே, சகோதரர்களே, திரு அவையிலே 10,000த்திற்கு மேற்பட்ட புனிதர்கள் உண்டு. ஒவ்வொரு புனிதரும் ஒரு குறிப்பிட்ட நாளுக்கும் ஒரு குறிப்பிட்ட கருத்திற்காகவும் ஒரு குறிப்பிட்ட பரிந்துரையாளராகவும் பாதுகாவலராகவும் தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் வெகு சில புனிதர்கள் மட்டுமே மக்களால் அதிகமாக நாடப்படுகிறார்கள், அதிகமாக நேசிக்கப்படுகிறார்கள், அதிகமாக கவர்ந்திழுக்கப்படுகிறார்கள். ஒரு காலத்திலே ஒரு 25 ஆண்டுகள் முன்வரை அல்லது 20 ஆண்டுகள் கூட வைத்துக் கொள்ளலாம், அதுவரை நகர்ப்புற பங்குகளை விட்டுவிடுங்கள், கிராமப்புற பங்குகளிலே பழைய ஆலயங்களிலே இன்றும் இருக்கின்ற பழைய ஆலயங்களில் நீங்கள் சென்று பார்த்தால் ஒரு குறிப்பிட்ட 3-4 புனிதர்களுடைய சுரூபங்கள் நிச்சயமாக இருக்கும். யார் அந்த புனிதர்களெல்லாம் என்று பார்த்தால், புனித பிரான்சிஸ் சவேரியார், புனித செபஸ்தியார், குழந்தை தெரசம்மாள், இப்பொழுது அன்னை தெரசா, தேவசகாயம். புதிய ஆலயங்கள், புதிய சுரூபங்கள் இப்பொழுது அலங்கரிக்கின்றன. ஆனால் ஒரு காலத்தில் இவர்களுடைய சுரூபங்கள் நிச்சயமாக இருக்கும். இப்பொழுது இவர்கள் இடமாறிவிட்டார்கள். இவர்களெல்லாம் மக்கள் அதிகமாக நேசிக்கப்பட்ட புனிதர்களாக இருந்தார்கள். இவர்களுடைய பெயரிலே ஏராளமான ஆலயங்கள், சிற்றாலயங்கள் நிறையாக உருவாகி இருந்தன. அதிலும் குறிப்பாக பார்த்தோம் என்று சொன்னால் புனித அந்தோணியார் இன்னும் விதிவிலக்காக மக்களால் அதிகமாக நேசிக்கப்படுகின்ற புனிதராக இருக்கின்றார். எப்படி அப்பேற்பட்ட ஒரு புனித நிலையில் எப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருந்தால் புனித அந்தோணியார் மக்கள் அத்தனை பேரையும் உலகமனத்திலும் இருக்கின்ற மக்களை தன் பக்கம் இழுத்து கொள்ள முடியும்? என்ன செய்திருப்பார்? எப்படிப்பட்ட வாழ்க்கை ஒருவேளை வாழ்ந்திருப்பார் என்று சிந்தித்து பார்த்தால் நம்முடைய உடம்பு கூட கூசும், மெய்சிலிர்க்கும், அறிவு நரம்புகள் கூட மெய்சிலிர்த்து அவருடைய வரலாற்றை படிக்க நம்மை வைத்துவிடும். இத்தனைக்கும் புனித அந்தோணியார் திருத்தூதர் கிடையாது, மறைசாட்சி கிடையாது, சொத்தையோ வீட்டையோ பணத்தையோ எதையும் கொடுத்து வந்தவராக அவருடைய வரலாற்றிலே எந்த பதிவுகளும் கிடையாது. ஆனாலும் கூட தனக்கான ஒரு இடம், தனக்கான ஒரு புனிதத்தன்மை, தனக்கான ஒரு மேன்மையான ஒரு இடத்தை இந்த புனிதருடைய வரிசையிலே இடம் பிடித்து வைத்திருக்கின்றார். காரணம் என்னவாக இருக்கும் என சிந்திக்கின்ற பொழுது, ஒருவேளை கடவுளுக்காக எதையும் செய்வேன் என்று தன்னுடைய 26வது வயதிலே துறவு மடத்திலே காலடித்து வைத்தாரே, ஒருவேளை அதனால் அந்தோணியார் புனிதர் என சொல்லலாமோ?
துறவு மடத்திலே கடவுளுக்காக எதையும் செய்வேன் என்று வந்தவரை 8 ஆண்டுகள் தரையை மட்டுமே துடைத்து கொண்டிருந்தார், பாத்திரங்களை மட்டுமே கழுவி கொண்டிருந்தார். இந்த எளிமையின் வாழ்க்கையினால் ஒருவேளை அவரை புனிதர் என சொல்லலாமோ? 8 ஆண்டுகள் கழித்த பிறகு அவருடைய சக தோழர்களுக்கு கூட துறவு மடத்திலே ஒரு எண்ணம் இருந்தது, அந்தோணியார் ஒரு சாதாரண துறவியைப் போலத்தான் பார்த்தார்கள். ஆனால் 1222ஆம் ஆண்டு ஃப்ரோக்லி என்கின்ற ஊர் இத்தாலி நாட்டிலே அங்கே ஒரு குருத்துவ திருநிலைப்பாட்டு திருப்பலி நடக்கின்ற பொழுது யாரும் மறையுரை ஆற்றுவதற்கு தயாராக இல்லாத பொழுது புனித அந்தோணியாரை மறையுரை ஆற்ற சொன்னார்கள். அந்த மறையுரை தான் புனித அந்தோணியார் வைத்த முதல் மறையுரை. அன்று அவருடைய பிம்பம் உடைந்தது. அவருடைய பொய்யான பிம்பம் உடைந்து உண்மையான அந்தோணியார் யார் என்பதை அன்றுதான் நிரூபித்து காட்டினார். அன்றிலிருந்து அவருடைய வாழ்க்கை திசை வேறு விதமாக மாறிவிட்டது. அதனால் அந்தோணியாரை புனிதர் என சொல்லலாமோ? கடுமையான காய்ச்சல் இருந்தது. இருந்தாலும் கூட கடவுளுக்காக, மறைப்பணிக்காக, புதிய கிறிஸ்தவர்களை உருவாக்க வேண்டும் என்பதற்காக மொரோக்கோ நாட்டினுடைய கடற்கரை ஓரமாக ஒதுங்கி நின்றார். அதனால் அந்தோணியாரை புனிதர் என சொல்லலாமோ? அல்லது கப்பல் பயணத்திலே சிசிலி என்கின்ற நகரை கடந்து சென்று கொண்டிருக்கின்ற பொழுது புயல் அவருடைய கப்பலை கவிழ்த்தது. மீண்டும் அதிலிருந்து தன்னுடைய உடலை உருகுலைந்து போனாலும் கூட உற்சாகத்தை இழந்து விடாமல் போர்ச்சுகல் நாட்டினுடைய கடற்கரையை தொட்டுவிட்டு அங்கே மறைப்பணியை ஆற்றி கொண்டிருந்தார் 2 வருடங்கள். அதனால் அந்தோணியாரை புனிதர் என சொல்ல முடியுமா? அவருடைய மறையுரையின் ஆற்றலை பார்த்து கொண்டு 9ஆம் திருத்தந்தை கிரகோரி அவர்கள் அவரை அழைத்து, நீ ஞாயிற்றுக்கிழமை மறையுரைகளின் நாயகன் என்று சொல்லி, நீ சென்று நீ நற்செய்தியை அறிவியனை இத்தாலியினுடைய எல்லா நகர்களுக்கும் சென்று அறிவிக்க வைத்தார். அதனால் அவர் அந்தோணியாரை புனிதர் என சொல்ல முடியுமா? மறைப்பணிக்காக உண்மை போதனையை மூளை முடுக்கெல்லாம் சேர்த்துக்க வேண்டும் என்பதற்காக தெற்கு பிரான்சிலிருந்து வடக்கு இத்தாலி வரை தெரு தெருவாக நடந்து உண்மை போதனையை அனைவருக்கும் எடுத்துரைத்தார். அதனால் அவருடைய உடலே நலிவுற்று போனது. அதனால் அந்தோணியாரை புனிதர் என சொல்ல முடியுமா? மக்களுக்காகவும் நன்மைக்காகவும் நற்கருணைக்காகவும் தன்னுடைய நலனை கூட பார்க்காமல், சுய விருப்பத்தை பார்க்காமல் முழுவதுமாக தன்னையே காணிக்கையாக கொடுத்து சென்று கொண்டிருந்த அந்த அந்தோணியாரை இதற்காக தன் வாழ்க்கையினுடைய பாதைக்காக வழிமுறைக்காக அவருடைய புனிதர் என சொல்லலாமோ? ஒருவேளை சொல்லலாம் புனிதர் என்று. ஆனால் வெறும் புனிதர் என்ற ஒரு வார்த்தைக்குள் அந்தோணியாரை அடக்கிவிட முடியுமா என தெரியவில்லை. காரணம், ஓரடி நாக்கை வைத்து கொண்டு 6 அடி மனிதனை கவர்ந்து இழுத்து விடுவார்.
நற்கருணை வீரனாய் நாலு கால் கழுதை கூட மண்டியிட வைப்பார். சாம்பல் நிற உடையை அணிந்து கொள்வார். சாதனைகள் பல புரிந்து விடுவார். தன்னம்பிக்கை பேச்சால் தப்பறை கொள்கையெல்லாம் தவிடுபொடியாக்கி விடுவார். இதுதான் அந்தோணியார். தன்னுடைய உண்மை போதனைகளால் எப்பொழுதும் உரக்க சொல்லி எல்லா பொய்களையும் விரட்டி தள்ளுவார் அந்தோணியார். அந்தோணியாருக்கென்ற தனியன் தன்னுடைய ஆளுமையை மிக அழகாக அவர் வெளிப்படுத்தி கொண்டே இருந்தார். இதுதான் அந்தோணியாருடைய மிகப்பெரிய ஆன்மீக விருட்சமாக அவர் பரப்பிக்கொண்டே இருந்தார். இந்த உலகத்திலே வேதனைகளையும் வேரோடு சாய்த்து விடுவார். சவால்களை எல்லாம் சாமர்த்தியமாக சமாளித்து விடுவார். சோதனைகளை எல்லாம் சோர்வே இல்லாமல் எப்பொழுதும் எதிர்கொண்டே இருப்பார். தடைகளை எல்லாம் தகர்த்தெறிந்து விடுவார். மக்களுடைய நலனுக்காக தன்னுடைய மனசாட்சியின் மூலம் எப்பொழுதும் நன்மைகளை செய்து கொண்டே இருப்பார். ஏழைகளுடைய ஏற்றத்திற்காகவும் விண்ணகத்தின் வீட்டிற்கு வாசலாகவும் அந்தோணியார் எப்பொழுதும் இருந்தார். மக்களுடைய நலனுக்காகவும் மறை போதனைக்காகவும் தன்னுடைய மறைக்கல்வியின் வழியாக போதனையின் வழியாகவும் மக்கள் மயங்க செய்தார். ஏழைகளுடைய அந்த தத்தளித்து கொண்டிருக்கின்ற அந்த மகனுடைய ஒரு உயிர்ப்பை கொடுத்து நிரூபித்து காட்டினார். நற்கருணையுடைய ஆளுமை என்னவென்று காட்டினார். இப்படிப்பட்ட மிகப்பெரிய ஆளுமை கொண்டவர் புனித அந்தோணியார். இந்த அந்தோணியார் என்கின்ற ஒரு ஆளுமையை வெறும் புனிதர் என்கின்ற ஒரே ஒரு சொல்லுக்குள் நிச்சயமாக அடக்கிவிட முடியாது. வேறு எப்படி சொல்லலாம்? மக்களின் புனிதர் என சொல்லலாம். வென்றவனுக்கும் தோற்றவனுக்கும் புனிதர், நண்பனுக்கும் எதிரிக்கும் புனிதராக இருப்பார். குழந்தை பாக்கியம் வேண்டுவோருக்கும் குழந்தைகளை வைத்து எப்படி பிழைப்பது என வேண்டுவோருக்கும் புனிதராக இருப்பார். தப்பறை கொள்கைகளை பரப்புபவருக்கும் தப்பறை கொள்கைகளை எதிர்ப்பவர்களுக்கும் புனிதராக இருப்பார். நாத்திகனுக்கும் ஆத்திகனுக்கும் புனிதராக இருப்பார். எவரெல்லாம் இந்த ஆலயத்திற்கு அந்தோணியாரை எந்தெந்த கருத்துகளோடு எந்தெந்த சிந்தனைகளோடு வேண்ட வருகிறார்களோ அவர்கள் அனைவருக்குமே இவர் புனிதராக இருப்பார், பாதுகாவலராக இருப்பார் என்று சொன்னால் இவர் மக்களின் புனிதர். அதனால் தான் அந்தோணியாருக்கு இவ்வளவு சிறப்பு. மறை வல்லுநரின் புனிதர், மறை போதனையின் புனிதர், மறையுரைகளின் புனிதர். இந்த புனிதரை இன்று நாம் சிறப்பிக்கின்றோம். இந்த புனிதரை நாம் கொண்டாடி கொண்டே இருக்கின்றோம். அதனால்தான் உலகம் புனித அந்தோணியாரை மற்ற எல்லா புனிதர்களை விட அந்தோணியாரை ஒரு அடி மேலே வைத்து கொண்டாடி கொண்டே இருக்கின்றது. அப்படிப்பட்ட அந்தோணியார் நம்முடைய பங்கிற்கு இங்கே பாதுகாவலராக இருக்கிறார். அன்புக்குரியவர்களே, புலியகுளத்திலே கால் வைத்தவர் அந்தோணியருடைய பார்வையிலே விழாமல் போக முடியாது. அவருடைய பார்வையிலே விழுந்தவர் அவருடைய பரிந்துரை இல்லாமல் செல்ல முடியாது. அந்தோணியார் நமக்காக எப்பொழுதும் இருக்கிறார், எப்பொழுதும் இருக்கிறார். வார்த்தையினால் வாழ்பவர் மட்டும் புனிதர் இல்லை, வாழ்க்கையை வாழ்ந்து காட்டியவர்தான் புனிதர். இயேசுவை அறிபவரெல்லாம் புனிதர் இல்லை, இயேசுவை ஏற்றுக்கொள்பவர்தான் புனிதர். இடையில் செல்பவர் புனிதர் இல்லை, லட்சியத்தை அடைபவர்தான் புனிதர். தயங்கி நின்று கொண்டே இருப்பவன் புனிதர் இல்லை, தன்னம்பிக்கையோடு செய்பவன் தான் புனிதனாக இருப்பான். கோடி நாட்கள் வாழ்பவன் புனிதர் இல்லை, கோடி உள்ளங்களில் வாழ்பவன் தான் புனிதர். அந்த புனிதர் புனித அந்தோணியார். இவர் நம்முடைய புனிதர், மக்களின் புனிதர், மறை உரைகளின் புனிதர், மறை வல்லுநரின் புனிதர். மக்கள் யாராக இருந்தாலும் வேறுபாடுகளே இன்றி வேரூன்றி நின்று தன்னுடைய ஆளுமையை முழுவதுமாக காட்டிக்கொண்டிருக்கின்ற அற்புதமான புனிதர். இந்த புனிதரையும் இவருடைய பரிந்துரையும் புரிந்தவன் புத்திசாலி, புரியாதவன் இன்னும் மீட்பிலிருந்து ஆன்மீகத்திலிருந்து அந்தோணியாரின் பரிந்துரையிலிருந்து சற்று தூரம்தான் இருக்கிறான்.